குருவே சரணம் சரணம்.
நமஸ்காரம் அம்மா. என் பெயர் ராகவேந்திரன். நான் கொரட்டி. நான் ரோஜா தியானம் செய்தேன். ரோஜா தியானத்தில் மொத்தம் மூன்று நிலைகள் குருதேவர் சொல்லியுள்ளார். முதல் நிலை, ரோஜா நன்றாக இருந்து மலர்ந்து ஜீவனாக இருப்பது. அது செய்யும் பொழுது உண்மையாகவே நான் நன்றாக மலர்ந்து ஒரு புது ஜீவனாக பரிபூர்ணமாக உணர்ந்தேன். இரண்டாவது, ரோஜா வாடி ஒவ்வொரு இலைகளால் கீழே விழுந்து ரோஜா வீழ்வது. அதே போல் நான் பரிபூர்ணமாக உணர்ந்தேன். மூன்றாவது, பிறப்பு இறப்பு கடந்த நிலையில் இருப்பது. அந்த நிலையில் செய்யும்போது நான் பரிபூர்ணமாக பிறப்பு இறப்பு கடந்த நிலையில் இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு சமாதானம், அமைதி, அதை அப்படியே உணர்ந்தேன். ரோஜா தியானத்தில் என்னுள் மென்மை, சமாதானம், அமைதி, புத்துணர்வு, ஆனந்தம், ஒரு விழிப்பை உணர்ந்தேன். இந்த தியானத்தை கற்றுக் கொடுத்த குருநாதருக்கு மிக்க நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.